திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் சூப்பரண்ட் வெங்கடேஷ் பேசுகிறேன். திருமங்கலத்தில் ஒரு 6 மாதமாக ஒரு விவசாயிகளோட நாட்டு மல்லி வந்து விற்காமல் இருக்குது. அதை விவசாயிகளுக்கு உதவும் வகையில் வந்து அதை சில்லறையிலேயே நாங்கள் விற்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். சில்லறைன்றது நாட்டு மல்லி நல்லா தரமாக தான் இருக்குது. 2 கிலோ, 5 கிலோ, 10 கிலோ 3 வெரைட்டியை வந்து நம்ம வந்து கேபிஎன்ல மூலியமாக சீப்பாக பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க டெலிவரிக்கு. அதில் வந்து 3 கிலோவுக்கு வந்து 90 ரூபா மேனிக்கு சாக்கு பையோட 4 ரூபா சேர்த்து 274 ரூபாயும், 5 கிலோ பைக்கு 450 ரூபாய்க்கு சாக்கோட 5 ரூபாயை சேர்த்து 455 ரூபாயும், 10 கிலோ பைக்கு 900 ரூபா ப்ளஸ் சாக்கு 8 ரூபா சேர்த்து 908 ரூபாயும். கீழே உள்ள இது டிஸ்கிரிப்ஷனில் வந்து நாங்கள் வந்து எந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பணும், எங்கள் இதில் ஜிபேயில் பண்ணலாம், நீங்கள் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், எல்லா மோட்லேயும் வந்து நீங்கள் வந்து பணத்தை எங்களுக்கு சென்ட் பண்ணலாம். அப்போ கொரியரில் உங்களுக்கு பார்சலில் உங்களுக்கு வந்து கேபிஎன் மூலமாக உங்கள் ஸ்பாட்டுக்கே நாங்கள் டெலிவரி கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இது விவசாயிகளுக்கு ஒரு நல்ல உதவியாக இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த முறை வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா இன் ஃபியூச்சரில் வந்து எல்லா பொருளையுமே இந்த முறையில் விற்க இது ஒரு முன்னோட்டமாகவும் நாங்கள் பார்த்துக்கிறோம். மிக்க நன்றி.